என்னங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் தான் தான் முடிவெடுப்பீங்க. இப்போ என்னன்னா டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி படுத்து முடிவெடுக்காம திணறீங்க. அப்படி என்னதான் பிரச்சனை?
இல்லைம்மா, மனிதர்கள் வாழ்றதுக்கு இதுல எது அத்தியாவசியமான ஒரு விஷயம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் நம்ம எடுத்த முடிவுகள் எப்படி எப்படி எடுத்துட்டோம். ஆனா இப்ப நம்ம எடுக்கக்கூடிய முடிவு தான் நம்மளையும் நம்ம பசங்களையும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளையும் காப்பாற்ற போகுது.
அதனாலதான் முடிவு எடுக்க முடியாம திணறேன்.
அப்படி என்ன திணறீங்க? என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, இந்த கை,
இந்த கையை வச்சு நம்ம சாப்பிடலாம், நம்மளை நம்ம சுத்தப்படுத்திக்கலாம், இந்த கையை வச்சு நம்மளுக்கு தேவையான வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். ஆனா இதே கை தான் 2009 லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவிச்சுது. இந்த கையை அதை மறந்துட்டு நம்ம ஆதரிக்க முடியாது. அதனால இந்த கை ரிஜெக்டட்.
சூரியன்.
சூரியன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிக்குமே தேவையான ஒண்ணு. ஆனா இந்த சூரியனும் மக்களை தினந்தோறும் வெயிலால அடிச்சு கொல்லுது. இந்த சூரியன் எப்போ அடிச்ச வெயிலால தூத்துக்குடியில கேன்சர் ஆரம்பிச்சு மன்னார்குடி சாத்துக்குடி வரைக்கும் மக்கள் இன்னைக்கு தினந்தோறும் பிரச்சனை அவத்தப்பட்டு இருக்காங்க. இந்த சூரியனுக்கு மறுபடியும் வாய்ப்பு அளிச்சாலும் இதேதான் பண்ணும், தெரியாம பண்ணேன்னு சொல்லும். அதனால இந்த சூரியன் ரிஜெக்டட்.
தாமரை. தமிழ்நாட்டுல மலமும் மலமும்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
மலமும் இல்ல, மலரும் ரூ.
மலமும் மூ.
மலமும் ரூ. ஐயோ, எனக்கே குழம்பு. ரிஜெக்ட்.
அடுத்து குக்கர். இந்த குக்கரை வச்சு நம்ம சமைக்கலாம், கேஸை மிச்சப்படுத்தலாம். ஆனா இந்த குக்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு விசில், 2 விசில், 3 விசில் தான் சமைக்க மாட்டேங்குது. 20 விசில் ஆகாதான் சமைப்பேன். ஆனா அது 20 விசில் ஆகும், உள்ள எதுவும் வேக மாட்டேங்குது. 20ன்றதே தப்பான கான்செப்ட். அதனால இந்த குக்கர் ரிஜெக்டட்.
பானை தமிழர்களோட ஒரு ஆதி அடையாளம். ஆனா இந்த பானையை எல்லாரோட சேர்ந்து ஒற்றுமையா நில்லுன்னு சொன்னாலும் சில பேர் அதுல ஒதுங்கிதான் நிக்கிறாங்க. அந்த ஒதுங்கி நிக்கிறதுலயும் ஒரு தனி அரசியல் இருக்கு. அதனால இந்த பானை ரிஜெக்டட்.
இலை, வாழை இலை, மூலிகை இலைகள்னு சொல்லிட்டு இலை மூலியமா நிறைய நம்மளுக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 2 இலையுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமும் இழுத்து எல்லா பக்கமும் இலை வளைஞ்சி இன்னைக்கு இருக்கிற இந்த இலை வந்து ரொம்ப ஒரு கேவலமா கிழிஞ்சி இருக்கு. அதனால தமிழர்களுக்கு இந்த இலை என்னைக்குமே இனி பயன்படாது. அதனால இந்த இலை ரிஜெக்டட்.
மாம்பழம். இந்த மாம்பழம் இனிப்பா இருக்கும், நல்லா ருசியா இருக்கும். ஆனா இந்த மாம்பழம் மாற்றம் மாற்றம்னு சொல்லிட்டு இந்த மாம்பழம் எப்ப இனிக்கும் எப்ப புளிக்குன்னே தெரியல. ஆனா இப்ப இந்த மாம்பழம் புழு புழுத்து அழுகிதான் போக போகுது.
ஒத்தையா நிப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொத்தையா இருக்கு. அதனால இந்த மாம்பழம் ரிஜெக்டட்.
பம்பரம் நம்ம எல்லாருமே சின்ன வயசுல சுத்தி விட்டு விளையாடின ஒரு நல்ல விளையாட்டு. ஆனா இப்ப இந்த பம்பரம் ஏன் சுத்துதுன்னு அதுக்கும் தெரியல, எதுக்கு சுத்துதுன்னு நம்மளுக்கும் புரியல. ஆனா இந்த பம்பரம் செய்ய வேண்டிய வேலையை தெளிவா செய்யுது. எந்த கோட்டுக்குள்ள போகுதோ அந்த கோட்டுக்குள்ள இருக்கிறத வெளியே அனுப்பிட்டு இதுவும் வெளியே வந்துருது.
அதனால இதுவும் ரிஜெக்டட். எதை செலக்ட் பண்றதுன்னே தெரியலம்மா.
ரிஜெக்ட் பண்றதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுது, ஆனா எது செலக்ட் பண்ணணுமோ அது உங்க கண்ணுக்கு தெரியல. நம்ம உயிர் வாழ தேவை வந்து விவசாயம். பயிரை உயிரா நினைச்சு வேலை பண்றவன் தான் விவசாயி. நீங்க செலக்ட் பண்ண வேண்டியது விவசாயி.
தமிழ் சொந்தங்களே, நாம் செலுத்தும் வாக்குகள் நம்மை ஆள வேண்டும் என்று நினைத்தால் எந்த சின்னத்திற்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள். நாமே ஆள வேண்டும் என்று நினைத்தால் naam thamizhar விவசாயி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.